ஜெய் பாலா மகா திரிபுர சுந்தரி மாதா கி ஜெய். இன்றைய தினம் பொன்னான திருநாளான இன்று சிதம்பரம் ஸ்ரீவித்யா பாலாபீடத்தில் காலையில நவக்கிரக ஹோமம் நடைபெற்றது. நவராத்திரி இரண்டாம் திருநாளான இன்று மாலை நிகழ்ச்சியாக லலிதா சகஸ்ரநாமத்தினாலே அம்பாளுக்கு அர்ச்சனை நடக்க போறது, குங்கும அர்ச்சனை. தொடர்ந்து நாளை தினம் காலை ஸ்வயம்வர கலா பார்வதி ஹோமம். அப்படின்னா திருமணம் கைகூடுவதற்கான ஒரு பிரத்யட்சமான அம்பிகைக்கு பேரு சுயம்வர கலா பார்வதின்னு பேரு. அந்த சுயம்வர கலா பார்வதி தேவியை யார் ஒருவர் தியானித்து பூஜித்து அம்பாளுடைய மந்திரத்தை ஜபித்து ஹோமங்கள் செய்விக்கின்றார்களோ அல்ல அந்த ஹோமம் நடக்கக்கூடிய தருணத்திலே சங்கல்பம் செய்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு நல்ல இல்துணையானது அமையும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. ஆகையினாலே நாளைய தினம் நம் தேசத்து மக்களுக்கு, அகில உலகத்திலும் வாழும் மக்களில் திருமணத்தை வேண்டியிருக்கக்கூடிய பக்தர்களுக்காக இந்த சுயம்வரகலா பார்வதி யாகமானது நாளை தினம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை நடைபெற இருக்கின்றது. இதுல சங்கல்பம் செய்துக்கிறது தான் முக்கியம். நம்மளுடைய பெயர், நட்சத்திரம், எந்த எந்த வரனுக்கு திருமணமாக வேண்டுமோ, எந்த வதுவுக்கு திருமணமாக வேண்டுமோ அவர்களுடைய கோத்திரம், பெயர், நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் செய்ய வேண்டும். அந்த சங்கல்பம் செய்து கொண்டவுடன் அம்பாளுடைய திருவுருளாலே திருமணமானது கைகூடிவிடும். இதில் எவ்விதமான ஐயப்பாடும் இல்லை, சந்தேகமும் இல்லை. அப்படியான ஒரு தருணம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஸ்ரீ பாலாவுடைய சன்னதியிலே, சிதம்பரத்திலே, ஸ்ரீவித்யா பாலாபீடத்திலே நவராத்திரி திருநாளில் இந்த நாளைய தினம் நடக்கக்கூடிய மூன்றாம் திருநாளில் அவசியமாக சங்கல்பம் செய்து கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல தொண்ணூறு four five one zero seven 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 nine என்ற எண்ணிற்கு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரத்தை அனுப்பி வைக்க வேண்டும். இதற்கான தட்சிணை என்ன தர வேணும்னு கேட்டா ஒரு ரூபாயும் தரலாம், ஒரு கோடி ரூபாயும் தரலாம்.
எவ்வளவு கொடுக்கணும்னு நமக்கு அம்பாளுக்கு நமக்கு பாக்கியம் இருக்கோ தான் நான் உங்களுக்கு செஞ்சு தருவேன். அம்பாள் என்னைக்கு நம்மகிட்ட சொல்றது இல்லை. இதெல்லாம் நம்மளுடைய சந்தோஷத்துக்கு தான். நமக்கு வீட்டுக்கு ஒரு பெரிய மகான் வரார் அப்படின்னு சொன்னா நாம வந்து அவங்களுக்கு இத்தனாயிரம் ரூபாய் கொடுப்போங்கிறதுக்காக அவங்க வர்றதில்லை. உண்மையான மகான்களை சொல்றேன். ஆனா அவங்க வர்றவங்களுக்கு நாம நல்ல துணிமணிகள், நல்ல உணவுகள், நல்ல விதமான அவர்களுக்கு உபயோகமான பொருட்கள் எல்லாம் நாம் வைத்து அவர்களுக்கு பாத காணிக்கை செலுத்துவோம். அதே போல நம்ம விருந்தாளிகள்லாம் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு விருந்தாளிகளும் வீட்டுக்கு வரும்போது அவங்க வீட்டுக்கு போனா வெள்ளி டம்ளர் கொடுப்பாங்க, வெள்ளி டாலர் கொடுப்பாங்க, இல்ல தங்க கிண்ணம் கொடுப்பாங்க, இல்ல வந்து பெரிய புடவை பட்டு புடவை வாங்கி கொடுப்பாங்கன்னு ஒரு விருந்தாளிகள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போறது கிடையாது. நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க, அவங்க எதுவும் எதிர்பார்த்து வர்றதில்லை. அவங்க வரும்பொழுது பழங்கள் பூக்கள் எல்லாம் வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. நம்மளுடைய சந்தோஷத்திற்காக அவங்களுக்கு விருந்து உபச்சரணை பண்ணி அவங்களுக்கு நம்மளுடைய ஞாபகார்த்தமா வச்சுக்கிற மாதிரி ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்து செய்கிறது நம்மளுடைய மரபு இல்லையா? அதே போலதான் அம்பாளும். அம்பாள் நமக்கு செய்ய வேண்டியதற்கு எதுவும் அவள் பிரதிபலன் எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் நாம் நம்மளுடைய மனசிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நாம் அவளுக்கு பாத காணிக்கை, அவளுக்கு சமர்ப்பணத்தை செய்தால் அது மிகுதியான பலன்களை கொடுக்கும் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படியான சுயம்பர கலா பார்வதி ஹோமத்திற்கு நாளை நடைபெற இருக்கிற சுயம்பர கலா பார்வதி ஹோமத்திற்கு தங்களால் இயன்றளவு காணிக்கைகளை நமது Google Pay number இதுல அட்டாச் பண்றோம். இந்த நம்பர் வழியாகவும் அனுப்பலாம். இல்லை நேரே வரக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் அவர்கள் நேரடியாக தந்தும் சங்கல்பம் செய்து கொள்ளலாம். இங்கே வந்து சங்கல்பம் செய்து கொள்வதற்கான ஒரு மரியாதை நிமித்தம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா உங்களுக்கு அது ஈடுபாடு இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தட்சணைங்கிறது. இல்லைன்னா தட்சணைங்கிறது எங்களுக்கு அவசியம் இல்லை. உங்களுக்கு அந்த ஈடுபாடு இருக்கணும் அப்படின்னா தான். இப்ப இப்ப பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் பிரைவேட் ஸ்கூலுக்கும் வித்தியாசம் இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நாலு நாள் ஸ்கூல் லீவ் போட்டாலும் சரி பேசாம விட்டுருவாங்க பெற்றோர்கள். அதே பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறவங்களை விட்டுருவாங்களா வீட்டுல பெற்றோர்கள்? விட மாட்டாங்க. ஏன்? ஏன்னா ஆயிரம் ஆயிரமா பணம் கட்டி வச்சிருக்கோம், நீ என்ன வீட்டுல உட்காந்து அவங்க ஸ்கூலுக்கு போகாம இருந்தா நமக்கெல்லாம் நஷ்டம் அப்படின்னு நமக்கு அந்த உணர்வு இருக்கும். இதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல அதெல்லாம் பார்த்துக்கலாம், என்ன இப்போ ரெண்டு நாள்ல போய் படிப்பை ரெக்கவர் பண்ணிக்கலாம்னு நமக்கு ஒரு அலட்சியம் இருக்கும். அதனாலேதான் ஒரு காணிக்கைன்னு வச்சோம்னா தான் நமக்கு அந்த ஒரு ஈடுபாடு வரும். அது ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபாய் சங்கல்பத்திற்கு நாம கொடுக்கலாம், இல்ல ஐநூத்தி ஒரு ரூபாய் கொடுக்கலாம். அது நம்மளுடைய அபிப்பிராயத்தை பொறுத்தது. அதை கொடுத்து நாம் சங்கல்பம் செய்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் அனுப்புமாறு, செய்தி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நாளை மறுதினம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ ஹோமம் நடைபெறுகின்றது. நம்ம வழக்குகள்லாம் நடந்துட்டு இருக்குன்னா அந்த வழக்குகள் இருந்து விடுபடணும், நமக்கு வெற்றி பெறணும்னு சொன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை பிரார்த்தனை பண்ணணும். நமக்கு வியாபாரம் பண்றோம், வியாபாரத்துல தொய்வு இருக்கு அப்படின்னு சொன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவ ஹோமம் பண்ணணும். நமக்கு நிலவளங்கள் எல்லாம் வாங்கணும் விற்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு சொர்ணாகர்ஷண பைரவருடைய அனுகிரகம் வேணும். அப்படியான சொர்ணாகர்ஷண பைரவருடைய பிரசாதத்தை நாம் பெறுவதற்காக நாளை மறுதினம் இங்கே ஸ்ரீவித்யா பாலாபீடத்தில் சிதம்பரத்தில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவ ஹோமம் நடைபெறுகின்றது. வழக்குகளில் வெற்றி பெற, வியாபாரங்கள் அபிவிருத்தி அடைய, நல்ல மகசூல்களை எல்லாம் அடைவதற்காக, நல்ல விவசாயத்துல நல்ல மகசூல்லாம் கிடைக்கணும்னா கஷேத்திரபதி அப்படின்னு சொல்லக்கூடியதான சொர்ணாகர்ஷண பைரவ அனுகிரகம் வேணும். அந்த சொர்ணாகர்ஷண பைரவ ஹோமமானது நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறுகின்றது. அதற்குரிய விரும்பக்கூடிய பக்தர்கள் இதே போல தொடர்பு கொண்டு இந்த சங்கல்பத்திலே கலந்து கொள்ளலாம். இந்த யாகத்தோடு நடைபெற இருக்கின்றபடியாலே பக்த கோடிகள் இந்த விழாக்களை வகுத்து தந்த நமது குருமார் குருநாதர் தங்க சபாதீட்சித சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தோடு இது நடைபெறுகின்றது. பாலா மகா திரிபுர சுந்தரி குருவுக்கு நிகரான கல்வி, குபேரனுக்கு நிகரான செல்வத்தை விளையாட்டாக கொடுக்கக்கூடியவள் என்பதை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிக்கூடிய பாலாவுடைய சன்னதியிலே, அவருடைய திவ்ய சரணத்திலே நாம் இந்த விழாவை நடத்தி வருகின்றோம் கோலாகலமாக என்று சொல்லிக்கொண்டு எல்லோரையும் அவசியமாக வந்து தரிசித்து பயன் பெற வேண்டும். அதற்கு கட்டணம் கிடையாது. தரிசிப்பதற்கு வர்றதுக்கோ இங்க தரிசனம் செய்வதற்கோ உட்கார்ந்து பூஜை பார்ப்பதற்கோ எவ்விதமான கட்டணங்களும் கிடையாது. தான் அங்க போனோமான்னு கிடையாது. இந்த பூஜையை தரிசனம் பண்றதுக்கு எல்லாருக்கும் அனுமதி உண்டு, இலவசமாகத்தான். அவசியமாக தரிசித்து சுந்தரிக்கு.